இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன் கத்த கொடுக்கப்பட்ட இந்த வாக்குத்தத்தை பார்ப்போம் அது ஏசையா அறுபத்தி ஒன்று ஏழை வாசிப்போம் உங்கள் வெக்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும் லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள் அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் ரெட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள் நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும் தலை குழந்தை இடத்திலும் தலையை உயர்த்துவார் உலகம் வாழ்ந்தாலும் பேசும் தாழ்ந்தாலும் பேசும் தவறான பாதையில் போய் அவன் முன்னேற்றின அந்த சமுதாயம் அவனை வாழ விடாது ஆனால் உலக மனுஷன் நம்மளை குறை சொல்லுவாங்க ஆனால் நம்ம குறைவெல்லாம் கிறிஸ்து பேசுபுக்கள் மகிமையில நிறைவேற்றி கொடுப்போம் மன்னித்து ஏற்றுக்கொள்ள யாருன்னா இயேசு ஒரு உதவு வாழ்க்கையில் அப்பேற்பட்ட வாழ்க்கையிலே மனுஷனாக நிந்திக்கப்பட்டிருக்கீங்களா ஒரு பழிய சுமக்கப்பட்ட ஒரு பாவியான ஸ்திரீ கையும் காலமாக பிடித்து கொண்டு வருகிறார்கள் அப்பொழுது ஜனங்கள் எல்லாம் ஏசு வந்து இயேசுவே இந்த ஸ்திரீயை மோசையுடைய கட்டளைபடியாக யாரெல்லாம் விபச்சாரம் செய்கிறார்களோ கல்லால் அடித்து கொள்ளப்படும் என்று சொல்லி விபச்சார ஸ்ரீ மேல கல் கொள்ளும்படியாக எல்லாரும் உண்டு கூடிட்டாங்க அந்த பெண்ணுடைய கண்ணில் ஒரு மரண பயம் இயேசு விட்டே போய் மோசையுடைய கட்டளை ஒரு பெண்ணானவள் விபச்சாரம் செய்தால் கல்லால் அடிக்கப்படும் என்று மூசை உடைய கட்டல் என்று சொன்னார்கள் இயேசு ஞானமாய் சுகாரித்து கொண்டு பெண்ணை பார்த்தார் ஜனங்களை பார்த்தார் முதல் யார் பாம செய்யலையோ பாவியான சீமேல கல்லெறி என்று சொன்னார்கள் அதனால் எல்லாரும் பயந்து என்ன செய்தார்கள்னா ஒவ்வொருத்தராக அந்த கூட்டம் கலைந்து போய்விட்டது எந்த இடத்துல வெக்கப்பட்டு தலைக்கு மொஞ்சு ஒரு நொடி பொழுதுல இயேசு இல்லைன்னா அடித்து கொண்டிருப்பாங்க ஆனால் அந்த ஸ்ரீக்கு அந்த வெக்கத்துக்கு பதிலாக தேவன் இரட்டத்திலேயே பதில் கொடுத்தார் என்ன செய்தார் யோவான் எட்டாம் வாசிப்போம் இயேசு நிமிர்ந்து அந்த ஸ்திரீயை தவிர வேற ஒருவரையும் குற்றம் சாட்டினவர்கள் எங்கே ஒருவனாக தீர்க்கவில்லையா என்றார் அதற்கு அவள் இல்லை ஆண்டவரே என்றால் இயேசு அவளை நோக்கி நானும் உன்னை ஆக்கணைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை நீ போ இனி பாவம் செய்யாதே என்றார் ஒரு அந்த பாவியான இனி நீ பாவம் செய்யாதே நீ போ உன் பாவம் மன்னிக்கப்பட்டது என்று சொல்லி சமுதாயத்தின் மூலமாக எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த மகளை கை நீட்டி கல்லடிச்சு கொண்டு ஆசைப்பட்டாங்க ஆனால் கத்தர் ஞானமாக அந்த மகளுக்கு பதில் கொடுத்து கடைஞ்சி போனா அவர் வாழ்க்கையிலே அந்த வெக்கத்துக்கு பதிலாக தேவன் இரட்டத்தினையான பலனை கொடுத்தார் உங்கள் வாழ்க்கையில் தலைக்கு மூஞ்ச இடத்துல உங்களை உயர்த்தினா இது செய்கிற பாவத்தை அறிக்கை செய்யுது விட்டு விடுவன இறக்கு பெறுவான் அந்த ஸ்ரீய ஆண்டவ பார்த்து சொன்ன இனி நீ பாவம் செய்யாது உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது ஒருவேளை பாவியா அந்த ஜனங்கள் கல்லடிச்சு அடிச்சு செத்து அவன் நரகத்துக்கு தான் போயிருப்பா இன்னைக்கு அந்த பாவியான மகளை மன்திரும்ப வச்சு பாவத்திருந்து விலகி எல்லாத்துக்கும் முன்னாலும் சாட்சியாக தெய்வன் கொடுத்தாருனா ஆண்டோடைய சுத்தக்கருப்ப ஆண்டவங்களை பார்த்து சொல்வா எங்க தலைக்குமிஞ்சு போனீங்களோ அதே இடத்துல தேவன் வைத்தவா உன் வெக்கத்துக்கு பதிலாக கண்டுபிடி நான் ஆண்ட ஆண்டவரே பரிசுத வேதாங்கமத்தில் ஒரு பாவியான சிறீ நான் பார்த்தோம் எல்லாமே அவள் வேசு என்று சொல்லி கல்லால் அடிக்கப்படும் போது வந்து அந்த மகளுடைய பாவங்கள்லாம் மன்னித்து யாரெல்லாம் குற்றம் சுமத்துனாங்களோ இவங்களும் பாவிதான் என்று சொல்லி மனம் திரும்பி அவளும் புது வாழ்க்கை கத்த கொடுத்தா எங்க வெக்கப்பட்டு தலை குமிஞ்சு போனியோ அதே இடத்த கத்த உயர்த்துவா உன் வாழ்க்கையில உயர்த்துவா இந்த நாள் உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றப்பட்ட நாள் மாற்றி கொடுப்பா அனைவரையை பார்த்து ஒவ்வொரு பிள்ளைகளும் கத்திர ஆசைவதுக்காக